Case இருந்தோம் 1-8 வந்து நமக்கு வேலை இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அதை கண்டிச்சு மாநகராட்சி ஆணையரை கைது செய்யுங்க, அவர் மேல உடனடியாக நடவடிக்கை எடுங்க, எங்க எல்லாரையும் நாங்க என்ன நிலையில வேலை செஞ்சோமோ அதை நிலையில திரும்ப அனுப்புங்க, எங்களுக்கு எல்லாம் பணிபடுத்துங்க அப்படின்ற கோரிக்கை வச்சு இன்னைக்கு நாலாவது நாள் முற்றுகை போராட்டத்தை சென்னை மாநகராட்சியில குடியேற போராட்டம் அறிவிச்சு இன்னைக்கு நாலாவது நாள் நம்ம தொடர்ந்துட்டு இருக்கோம். அந்த வகையில தமிழ்நாட்டோட எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அண்ணா தொழிற்சங்க சங்க பேரவைத் தலைவர் செயலாளர் ஆர் கமலக்கண்ணன் அவர்களும், வடசென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் பாலகங்கா அவர்களும் இங்கு வருகை தந்துள்ளார். நம்முடைய கோரிக்கை வெல்லும் வரை சென்னை மாநகராட்சி செயலாளர் தங்கதுரை அவர்களும் நம்முடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து வந்துள்ளார். நம்முடைய கோரிக்கை வெல்லும் வரை நாம் இங்கேயே இருப்போம் என்று தெரிவித்து நம்முடைய கோரிக்கைக்கு ஆதரவாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நமக்கு நம்மளோட போராட்டத்துக்கு ஆதரவாக இந்த போராட்டத்தின் வாயிலாக அவர்கள் கட்சியின் சார்பாக, தொழிற்சங்கத்தின் சார்பாக இந்த திமுக அரசுக்கும் சென்னை மாநகராட்சியை கண்டிச்சும் ஒரு அறிக்கை வெளியிடுமாறும் எங்களுடைய கோரிக்கைக்கு உறுதுணையாக இருக்குமாறும் அவரிடம் நம்ம ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். தூய்மை பணியாளர் சார்பாக ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். தமிழ்நாடு அரசு முதல்வர், சென்னை மாநகராட்சி நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா? சமூக நீதி பேசும் முதல்வரே, சமூக நீதி பேசும் முதல்வரே, தொழிலாளி வயிற்றில் அடிக்காதே, தொழிலாளி வயிற்றில் அடிக்காதே, வேண்டும் வேண்டும் வேண்டுமே, பணி நிரந்தரம் வேண்டுமே, பதில் சொல்லு, பதில் சொல்லு. தமிழ்நாடு முதல்வரே, துணை முதல்வர் அவர்களே, பதில் சொல்லு, பதில் சொல்லு. தேர்தல் வாக்குறுதி 183க்கு பதில் சொல்லு. சமூக நீதியை மறுக்காத, வழங்கிடு, வழங்கிடு, பணி நிரந்தரம் வழங்கிடு, வெல்லட்டும் வெல்லட்டும் தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தர போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். வரவேற்கிறோம்.
செயலாளர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க இங்கு 4 நாட்களாக போராடி கொண்டிருக்கின்ற தூய்மை பணியாளர்களை நேரில் சந்திக்க வேண்டும் என்ற உத்தரவை ஏற்று என்னோடு இந்த பகுதியினுடைய மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் எங்களுக்கு வந்து ஒரு கடிதம் கொடுத்தார். எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சராக இருந்த அண்ணன் கொடுத்து நிரந்தரம் பண்ற விஷயமா பேச சொன்னாரு. ஆனா அவர் என்ன சொன்னார், தேர்தல் அறிக்கையில 153ல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தூய்மை பணியாளர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்துவிட்டு இன்றைக்கு அந்த வாக்குறுதியிலிருந்து பின்னோக்கி சென்றிருக்கிறது இந்த விடியா திமுக அரசு. காரணம், இன்றைக்கு உங்களை எல்லாம் எடுத்திருக்கிற பகுதி எதுன்னு சொன்னா 5, 6 ஜோன் 5, 6 இது ரெண்டுமே முதலமைச்சருடைய தொகுதியும் துணை முதலமைச்சருடைய தொகுதியும் சார்ந்தவர். இவர் உங்களையே அவங்க காப்பாற்ற முடியல, இவங்க எங்க நாட்டை காப்பாற்ற போறாங்கன்னு தெரியல. அந்த வகையில உங்களுடைய இந்த கஷ்ட துக்கத்துல நாங்களும்
சார் பேசலாம்.
போலாமா? நம்ம செக் பண்ண கோபால செக் பண்ணு. அப்ப அண்ணா இருக்காருயா தம்பி? மாவட்டம் இருக்காரு, பாத்துக்கோ. வந்துட்டு வருமா இருமா, எல்லாத்தையும் தூக்கி மொத்தமா எடுத்து மேல இருந்து எல்லாத்தையும் கவர் பண்ண சொல்றேன், கவலைப்படாது. உங்க முகம்லாம் வரும், கவலைப்படாது. அங்க தூரம் நல்லா நின்னுக்கோ. போலாமா? ரெடினா? எங்களுக்கு வந்துட்டோம். சரி. கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க இங்கே சென்னை மாநகராட்சியிலே ஜோன் 5, 6 பணியாற்றிய தூய்மை பணியாளர்கள் 4 நாட்களாக இங்கே காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பிரச்சனையை போய் நீயும் நமது மாவட்ட கழக செயலாளரும் கேட்டு எனக்கு அது உடனடியாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொண்டது இணங்க எங்களுடைய அண்ணா தொழிற்சங்க பேரவையின் சார்பில் எங்களுடைய மாநகராட்சி செயலாளர் அன்பு தம்பி தங்கத்துறையோ ஏற்பாட்டின் பேரில் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வாரிய தலைவர் அண்ணன் பாலகங்காவுடன் வந்து அவருடைய பேசினோம். அவருடைய குறைகளை எங்களுக்கு சொன்னாங்க. 2021 இன்றைய முதலமைச்சர் அன்றைய முதலமைச்சர் அண்ணனுக்கு ஒரு கடிதம் கொடுத்தார். இவங்களை எல்லாம் நிரந்தரம் பண்ணணும்னு. அதுக்குள்ள ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில 153 என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக இந்த தூய்மை பணியாளர்களை அரசு தொழிலாளர்களாக மாற்றுவோம் என்று அறிவித்தார்கள். அரசு ஊழியராக மாற்றுவோம் என்றார். ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் 4 ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு ஜோன் 5, 6 தனியாரிடம் கொடுத்து அவர்கள் அனைவரையும் வேலையை விட்டு நிறுத்தி உனக்கு வேலை வேணும்னா குறைஞ்ச சம்பளத்துல திரும்ப அந்த கம்பெனிலே போய் வேற கம்பெனியில போய் சேருன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? இன்றைக்கு ஆண்டுக்கு ஆண்டு விலைவாசி உயருது. இதையெல்லாம் சரி பண்ண அவங்களுக்கு சம்பளம் எல்லாம் உயர்த்தி கொடுக்கறதுக்கு பதில் அன்னைக்கு 22,000 வாங்கினவங்கள இன்னைக்கு 12,000 ரூபாய் சம்பளத்துக்கு ஒரு கான்ட்ராக்டர் போக சொல்லி இந்த அரசு நிரூபிக்கிறது என்றதுதான் அவங்களுடைய குற்றச்சாட்டு. இந்த தகவலை எங்களுடைய கழக பொதுச்செயலாளருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று உடனடியாக இவர்களுக்கு எந்த மாதிரி தீர்வை இந்த அரசு வழங்க வேண்டும் என்றதை அறிக்கை வாயிலாகவும் இவருடைய கோரிக்கை அண்ணனுடைய கவனத்துக்கு எடுத்து சென்று நிச்சயமாக மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைஞ்சவுடன் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இவர்களுக்கு ஒரு நல்ல தீர்வை காண்பார் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேர்தல் நேரத்தில் கூட இந்த வாக்குறுதியை கொடுத்தாரு. திமுக ஆட்சிக்கு வந்தா 10 ஆண்டுகளுக்கு மேல பணியாற்றக்கூடிய அந்த கார்பரேஷன் தொழிலாளர்கள் பணி நிரந்தரம் செய்வோன்றாங்க. அதை நிறைவேற்றாம எங்க வயிற்றுல அடிச்சிட்டாரு ஸ்டாலின் சார் சொல்றாங்க. இதுக்கு அதிமுக எந்த அளவுக்கு என்ன பண்ண போகுது சார்?
உண்மைதாங்க. நாங்க வந்து கடைசி நேரத்தில் வந்து இவங்க எங்களுக்கு கோரிக்கை வச்சது அண்ணன் பரிசீலனை எடுக்கும்போது கவர்மெண்ட் மாறுச்சு. அப்ப இவங்க தேர்தல் அறிக்கையில இதை சேர்த்தாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா 10 ஆண்டுகள் வேலை செய்யற தூய்மை பணியாளர்களை ஊழியர்களாக அரசு ஊழியராக மாற்றுவோம்னு சொன்னாங்க. அதையெல்லாம் இன்னைக்கு குப்பையில எடுத்து குப்பையோட குப்பையா வாரி வெளியில போட்டுட்டு இன்னைக்கு இந்த குப்பையை அள்ளி இந்த தூய்மை பணியாளர்களை வஞ்சிக்கிறதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
சார், 4 நாட்களாக போராட்டம் நடக்குது. ஆனா கார்பரேஷன் சார்பாகவோ அரசு சார்பாகவோ யாரும் கூட பேச்சுவார்த்தை நடத்தல. உங்களை கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு சொல்லாம இருக்காங்க.
இதுதான் சார் திராவிட மாடல் அரசு. மக்களே போராடி அவங்களா ஓயிற வரைக்கும் எதை பத்தியும் கண்டுக்காத அரசு இது. கொடுமை என்னன்னா இந்த 2 ஜோனும் வந்து முதலமைச்சர் தொகுதியிலையும் துணை முதலமைச்சர் தொகுதியிலும் தான் வருது. அவர்கள் அவர்கள் தொகுதியை சார்ந்த தொழிலாளர்களே காப்பாற்றாதவர்கள் இவர் எங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை காப்பாற்ற போகிறார்கள் என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
Right.
நன்றி.